கன்றாவியா இருக்கு, எனக்கு வேணாம்.
செபுதா.
டேய், சூப்பரா இருக்க மாதிரி ஆக்ஷன் பண்ணு.
குடிக்க மாட்டேன்.
இது வந்து என்ன பண்ணும், பிளட்டை பியூரிஃபை பண்ணும், பித்தத்தை தணிக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், ரத்தத்தில் உள்ள கெட்ட அணுக்களை சாகடிக்க வல்லது இந்த நெல்லிக்கனி ஜூஸ். இதை காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் எடுத்தோம்னா உடம்பே வந்து இரும்பு வைரமாயிடும், டம்ளர் தெரிக்கும்.
நாலு பெருநெல்லிக்காய் எடுத்து நல்லா பீட்ரூட் சீவுற மாதிரி சீவிக்கங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணியில் இந்த நெல்லிக்காய் துருவலை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததும் வேறொரு பாத்திரத்தில் நல்லா இருத்து வடிகட்டி லேசாக ஆற விட்டு தேன் கலந்துக்குங்க. இந்த அளவு தாராளமாக அஞ்சு பேர் குடிக்கலாம். நெல்லிக்காயை இது மாதிரி பாயில் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கிட்டால் தான் அதோட முழு பலனும்.